Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Chennai மீனம்பாக்கம் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட தயாராக இருந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக திடீரென ரத்து செய்யப்பட்டது. 220 பேருடன் இந்த விமானம் புறப்பட இருந்த நிலையில் விமானத்தின் இயந்திரங்களை விமானி சரிபார்த்ததால் இந்த இயந்திர கோளாறு குறித்து கண்டுபிடிக்கப்பட்டது. விமானத்தில் பயணிக்க இருந்த 206 பயணிகளும் சென்னையில் உள்ள ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பழுது சரி செய்யப்பட்ட பின் லண்டனுக்கு விமானம் புறப்பட்டு செல்லும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
டி. நகர் பாண்டி பஜாரில் உள்ள வணிக வளாகத்தில் வாடகை செலுத்தாத கடைகளுக்கு சென்னை மாநகராட்சி சீல் வைத்துள்ளது. நடைபாதை வியாபாரிகளுக்காக பாண்டி பஜாரில் வணிக வளாகம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வணிக வளாகத்தில் தற்போது சுமார் 3.5 கோடி ரூபாய் வாடகை பாக்கி உள்ளதால் 225 கடைகளுக்கு சென்னை மாநகராட்சி சார்பில் சீல் வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து துணை மேயர் மகேஷ்குமார் நேரில் ஆய்வு செய்து வியாபாரிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
நிறைய குப்பை கொட்டியிருக்காங்க, அது கிளீன்டாக இல்லை. இன்னொன்று சீல்டாக வச்சிருக்கிற வந்து அவங்க டியூஸ் பே பண்ணணும் கார்பரேஷனுக்கு.
அதுதான் நாங்கள் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நம்ம செய்து தர தயாராக இருக்கோம். மாநகராட்சியுடைய நிதிநிலையை கருத்தில் கொண்டு வாடகைக்கும் நீங்கள் கடைக்காரங்க கட்டணும்.
இதுகுறித்து வியாபாரிகளிடம் கேட்டபோது, தரை மற்றும் முதல் தளத்தில் உள்ள கடைகளுக்கு மட்டுமே வியாபாரம் நடைபெறுகிறது, போதிய வருமானம் இல்லாததால் எங்களால் வாடகை செலுத்த முடியவில்லை என்று வியாபாரிகள் தெரிவித்தனர். உடனடியாக அடிப்படை வசதிகளை செய்து தருமாறு அதிகாரிகளுக்கு துணை மேயர் உத்தரவிட்டார்.
தி.நகரில் பார்க்கிங்கை அதிகரிக்கவும் இருசக்கரம் மற்றும் கார் பார்க்கிங் கட்டணம் குறைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பிராட்வே, அண்ணாநகர், பெசன்ட் நகர், மெரினா இடங்களில் மல்டி லெவல் கார் பார்க்கிங் குறித்து திட்ட அறிக்கை தாக்கல் செய்து விரைவில் செயல்படுத்த உள்ளோம் என துணை மேயர் மகேஷ்குமார் தெரிவித்துள்ளார். தி.நகர் பாண்டி பஜாரில் கட்டப்பட்ட மல்டி லெவல் பார்க்கிங்களை ஆய்வு செய்த அவர் வாகன நிறுத்தங்களில் கட்டணம் வசூலிக்கும் பணிகளுக்கு வட்டார அளவில் புதிய ஒப்பந்தங்கள் கோர மாநகராட்சி முடிவு செய்திருப்பதாக கூறினார்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.